திமுகவில் மட்டுமல்ல அதிமுகவிலும் குடும்ப அரசியல் உள்ளதாக கூறியுள்ள முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், தன்னால் முடியாததை முடியும் என கூறி தன்னையும் ஏமாற்றிக் கொண்டு பிறரையும் எடப்பாடி பழனிசாமி ஏமாற்றுவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
திமுகவில் மட்டும் குடும்ப அரசியல் அல்ல, இன்று இவருடைய அரசியலும் மகன், மைத்துனர், மாப்பிள்ளை போன்றவர் தலையிடுவது இருக்கிறது என்பது நாடறிந்த உண்மை. புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து புரட்சித் தலைவர் அம்மா காலம் வரையிலும் இன்று வரையிலும் இந்த இயக்கம் வலிமை பெற வேண்டும், இந்த இயக்கம் நாளை வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் என் பணிகளை நான் மேற்கொண்டு வருகிறேன். தன்னால் முடியாததை முடியும் என்று சொல்லி தன்னையும் ஏமாற்றிக் கொண்டு மற்றவர்களையும் ஏமாற்றக்கூடாது என்பதுதான் தத்துவம்.